பன்பந்த எ எளிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல கண்ணிராசி அன்பர்களுக்கு வரும் மே பதினெட்டாம் தேதி வரைக்கும் உங்க பாக்யாதிபதியும் தனஸ்தானாதிபதியுமான பாவகத்துல சஞ்சாரம் சேர எட்டாம் இடத்துல இருந்து சுக்கரன் உங்களுக்கு என்ன மாதிரியான படங்கள் கொடுக்க போறாருங்கிறத தெளிவாவும் சுருக்கமாகவும் பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் உங்க ராசிப்படி இந்த ஆண்டு முடியறதுக்குள்ளேயே உங்க பிரச்சனைகள் ஒரே ஒரு கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கனாலே உங்க பிரச்சனைகள் தீரும் அது எந்த கோவிலுங்கிறத தெளிவா விரிவா நம்ம ஏற்கனவே வீடியோ சேனல் அந்த வீடியோஸ் பார்க்காதவங்க அவசியம் போயிட்டு பார்த்துட்டு வாங்க ரொம்பவும் பயனுள்ள பதிவாக அந்த பதிவு உங்களுக்கு இருக்கும் அந்த வீடியோக்கான இருக்கு செக் பண்ணி பார்த்துக்கோங்க கண்ணிராசியை பொறுத்தவரைக்கும் பாதங்கள் ஹஸ்தம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் சித்திரை ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது கண்ணிராசி கன்னிராசிக்கு அதிபதி புதன் பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் பொதுவா மறைந்த சுக்கரன் நிறைந்த செல்வத்தை கொடுப்பார் எட்டாம் இடத்துல மறையக்கூடிய சுக்கரன் உங்களுக்கு நிறைந்த செல்வ வளத்தை கொடுப்பார் பண வருமானத்தை அதிகப்படுத்துவார் ஆனாலுமே சனி பகவானுடைய பார்வையும் இந்த சுக்கரனுக்கு கிடைக்குது சனியின் பார்வை படும் இடம் கெடும் அந்த விதத்துல ஆறாம் இடத்துல அமர்ந்து சனி பகவான் தன்னுடைய மூன்றாம் பார்வையா சுக்கரனை பார்க்கும் காரணத்தினால சில தொந்தரவுகளையும் இந்த சுக்கரன் உங்களுக்கு கொடுக்கத்தான் செய்வார் பண வருமானம்ங்கிறது வருமானங்கிறதுனதா உங்களுக்கு இருந்தாலுமே அதை கையாளும் விதத்துல கொஞ்சம் கவனமாவே இருந்துக்கணுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க குறிப்பா பணத்தினால இந்த காலகட்டத்துல ஒரு சில தொந்தரவுகளை நீங்க பேஸ் பண்ணுவீங்க ஒரு சில பிரச்சனைகளை நீங்க சந்திப்பீங்க ஏதாவது தேவையில்லாத வம்பு வழக்குகள் இந்த காலகட்டத்துல உங்களை தேடி வரலாம் சுகபோகத்தை அனுபவிக்கிறதுல தடங்கல்கள் உண்டாகலாம் எல்லாம் இருந்துமே அனுபவிக்க முடியாத சூழல் உண்டாகலாம் ஒரு சிலருக்கு அத்தை வழி உறவுல விரிசல்கள் இருக்கலாம் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்துல கண் சம்பந்தமான உபாதைகள் அதிகரிக்கலாம் ஏற்கனவே வேலும் கொஞ்சம் ஜாஸ்தியாவே இருக்கு உடல் உஷ்ணம் சம்பந்தமான தொந்தரவுகள் அதனால கண் சம்பந்தமான நோய் வியாதி ஏதாவது வரத்துக்கும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால உடல் நலத்துல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க நிறைய தண்ணி குடிங்க உடலை கொஞ்சம் குளிர்ச்சியா வச்சுக்க பாருங்க ஒரு சிலருக்கு கணவன் மனைவி சண்டை சச்சரவுகள் மனஸ்தாபங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு ஒண்ணுமே இல்லாத விஷயங்களுக்கு கூட அடிக்கடி சண்டை போட்டுட்டே இருப்பீங்க இந்த மாதிரியான தொந்தரவுகள் ஏற்படாம இருக்க முடிஞ்ச வரைக்கும் அனுசரிச்சு போங்க சின்ன சின்ன எல்லாம் பெருசாக்காதீங்க ஏதாவது பேசினா கூட நம்ம கணவன் தானே நம்ம மனைவி தானேன்னு சொல்லி அட்ஜஸ்ட் பண்ணி நடந்துக்கிறது உங்க குடும்பத்துக்கு இந்த கால நல்லது எட்டாம் இடத்து சுக்கிரன் யூரினரி ப்ராப்ளம் ஏதாவது கொடுக்கலாம் ஒரு சில கண்ணீராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்துல சிறுநீரகம் சார்ந்த உபாதைகள் வரலாம் சுகர் ப்ராப்ளம் கொஞ்சம் இந்த காலகட்டத்துல அதிகரிக்கும் எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம் இங்க சுக்கிரன் அமரும் போது அதுவும் செவ்வாயோட வீட்லயே உட்கார்ந்து அப்போ சர்க்கரை வியாதி சார்ந்த உபாதைகள் ஏற்கனவே இருக்கவங்க கொஞ்சம் அக்கறை எடுத்துக்க பாருங்க உடல் நலத்துல கவனமா இருந்தீங்கன்னா பெரிய அளவுல தொந்தரவுகள் ஏற்படாம பாத்துக்கலாம் ஒரு சிலருக்கு மனைவிக்கு உடல்நலத் தொந்தரவுகள் கொடுக்கலாம் ஏன்னா கலத்திர காரகன் சுக்கரன் எட்டுல மறையும் போது மனைவிக்கு உடல்நல தொந்தரவுகள் கொடுக்கலாம் நீங்க ஆணா இருந்தா பெண்ணுக்கோ பெண்ணா இருந்தா ஆணுக்கோ உடல்நலத் தொந்தரவுகள் கொடுக்கலாம் ஒரு சிலருக்கு சிறுநீரக கல்லடைப்பு சர்க்கரை வியாதி பெண்களுக்கு கருப்பை சார்ந்த உபாதைகள் இந்த காலகட்டத்துல கொஞ்சம் அதிகரிக்கிறது வாய்ப்புகள் உண்டு ஆனாலுமே எட்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது ஒரு வகையில யோக பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் பண வருமானம் இந்த காலகட்டத்துல சிறப்பா இருக்கும் ஆனா அந்த பணத்தை கையாளும் விதத்துல ரொம்பவே கவனமா இருந்துக்கோங்க வரும் பணத்தை கையில தக்க வச்சுக்க முடியாத நிலை உண்டாகலாம் யாராவது எங்கேயாவது சொல்றாங்கன்னு பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஏமாந்து போய் நிக்கலாம் இல்ல யாருக்காவது கடனா பணம் கொடுத்துட்டு திரும்ப வராம போகலாம் இல்லனா யாருக்காவது நீங்க ஜாமீன் கையெழுத்து போட்டு மற்றவங்களுக்காக பணம் கொடுக்கிற மாதிரியான முடிஞ்ச வரைக்கும் யாரையுமே நம்பாதீங்க பணம் சார்ந்த விஷயத்துல யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க இன்வெஸ்ட்மெண்ட் சார்ந்த விஷயத்துலயும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லதுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க முக்கியமா பெரிய அளவில் இன்வெஸ்ட்மென்ட் பண்றீங்கன்னா அந்த பீல்டு சார்ந்த நிபுணர்கள் கிட்ட கொஞ்சம் அட்வைஸ் கேட்டுக்கிட்டு ஆலோசனை கேட்டு முடிவெடுக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சிறப்பு தன குடும்ப வாக்குஸ்தானாதிபதி எட்டில் மறையும் காரணத்தினால குடும்பத்துல கொஞ்சம் குட்டி குட்டி சண்டை சச்சரவுகள் உண்டாகலாம் ஆனா வருமானம் நல்லா இருக்கும் குடும்பத்துல வருமானம் கூடும் ஒன்றுக்கும் மேற்பட்ட வருமானம் இருக்கும் ஆனாலுமே திருமண வாழ்க்கையில சில தொந்தரவுகளுக்கு கொடுக்கும் கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவுகளை கொடுக்கும் குடும்ப உறுப்பினர்களுக்குள்ள ஏதாவது மனஸ்தாபங்கள் கொடுக்கலாம் ஒரு உங்க பேச்சுனால சில தொந்தரவுகள் இருக்கலாம் நீங்க நல்லதா நினைச்சு பேசுனீங்கன்னா கூட மத்தவங்க அதை தப்பா புரிஞ்சுக்கலாம் எதிர்மறையான பேச்சுக்களை இந்த காலகட்டத்துல தவிர்த்துக்க பாருங்க முடிஞ்ச வரைக்கும் பேசும்போது பேச்சுல நிதானம் அவசியம் தேவைப்படும் கண்டிப்பா இந்த காலகட்டத்துல ஜீவ சமாதி வழிபாடு உங்களுக்கு நிறைய முன்னேற்றங்கள் கொடுக்கும் கோவில்களுக்கு போனா ஜீவ சமாதியை பாத்தீங்கன்னா அவசியம் அங்க தீபமேற்றி வழிபட்டுட்டு வாங்க நல்ல முன்னேற்றம் இந்த காலகட்டத்துல நிச்சயம் உங்களுக்கு ஜீவ சமாதி வழிபாடு மூலமா கிடைக்கும் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்துல உயில் சொத்து கிடைக்கும் ஒரு சிலருக்கு பினாமி சொத்து இன்சூரன்ஸ் பணம் திரும்ப வர்றது இந்த மாதிரியான அமைப்புகள் ஏதாவது ஒரு வகையில பண வருமானம்ங்கிறது உங்களுக்கு நிச்சயம் இந்த காலகட்டத்துல இருக்கும் ஆனா வரும் வருமானத்தை சரியா முறையா பயன்படுத்திக்கிறது உங்க கையில தான் இருக்குங்கறத மனசுல வச்சு வச்சுக்கோங்க தேவையில்லாத எந்த விஷயங்களுக்காகவும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம் உங்க பணத்தை எடுத்துட்டு போய் போட வேண்டாம் பாக்கியாதிபதி அஷ்டமத்துல மறையும் காரணத்தினால உங்க வீட்டுல கண்ணிராசி குழந்தைங்க இருந்தாங்கன்னா கண்ணிராசி குழந்தைகளுடைய அப்பா கொஞ்சம் உடல் நலத்துல கவனமா இருந்துக்கிறது உங்களுக்கு நல்லது ஏன்னா பாக்கிய தந்தை ஸ்தானாதிபதி அஷ்டமஸ்தானத்துல மறையும் போது தந்தைக்கு கண்டிப்பா உடல் நல தொந்தரவுகளை கொடுக்கும் தந்தையுடைய உடல் நலத்துல பாதிப்பு அதிகரிக்கும் ஒரு சிலருக்கு பூர்வீக சொத்துல வழக்கு இருக்கலாம் பூர்வீக சொத்தை அனுபவிக்கல தடங்கல்கள் கொடுக்கலாம் அதனால பூர்வீகம் சார்ந்த விஷயத்துல இந்த காலகட்டத்துல கொஞ்சம் கவனமா நிதானமா செயல்படணும் முடிஞ்ச வரைக்கும் பாக பிரிவினை சார்ந்த விஷயத்துக்குள்ளெல்லாம் போகாம இருக்கிறது உங்களுக்கு நல்லது தந்தை வர்க்கம் சார்ந்தவர்கள் கிட்டையும் தந்தை கிட்டையும் கொஞ்சம் பேச்சல் நிதானத்தை கடைபிடிக்க பாருங்க உறவினர்கள் வகையிலையும் அனுசரித்து நடந்துகிட்டீங்கன்னா உறவுகள் கெடாம பாத்துக்கலாம் ஆனாலுமே எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டங்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு உண்டு உங்க உழைப்ப தாண்டி இந்த காலகட்டில வருமானம் வரலாம் எதிர்பாராம திடீர்னு ஏதோ ஒரு வகையில இங்கேயாவது இருந்து உங்களுக்கு பணம் கிடைக்கும் ஏன்னா வலிவேதனைகளை வேதனைகளை கொடுக்கக்கூடிய ஸ்தானமான இதே எட்டாம் இடம்தான் திடீர் அதிர்ஷ்டத்தை குறிக்க கூடிய ஸ்தானமும் அப்போ அதிபதி அஷ்டமத்தில இருக்கும் காரணத்தினால எதிர்பாராத திடீர் வருமானமும் திடீர் அதிர்ஷ்டமும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நிச்சயம் இருக்கும் ஆக மொத்தம் பார்க்கும் போது பணத்தை கையாளும் விதத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க தந்தையுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க பேச்சில் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிச்சுக்கோங்க குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட விட்டு கொடுத்து செல்ல பாருங்க மத்தபடி பொருளாதார வளர்ச்சிங்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சிறப்பா தான் இருக்கும் இந்த காலகட்டத்தை சரியா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா பொருளாதார வகையில நல்ல முன்னேற்றம் நிச்சயம் உங்களுக்கு இருக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றமொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்